கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதரர்களே, சகோதரிகள், உங்கள் யாவருக்கும் பிதாவாகிய தேவனாலும் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவினாலும் கிருபையும் சமாதானம் உண்டாவதாக என்று நான் வாழ்த்துகிறேன். என்னுடைய பேர் வந்து terry ஜி மேக்மில்லன். நான் வந்து கன்னியாகுமரி பகுதியில் கிறிஸ்துவின் சபையில் வந்து தேவனுடைய ஊழியத்தை நான் செய்து வருகிறேன்.
என் பேர் jose. நான் கன்னியாகுமரி கிறிஸ்துவின் சபையில் ஒரு அங்கத்தினராக இருக்கிறேன். வாலிபர்களுக்கு வேதாகமத்தினுடைய ஆசிரியராக நான் இருக்கிறேன். இப்போ எதுக்கு நாங்கள் புதுசாக ஒரு சேனல் ஆரம்பிச்சிருக்கிறோம் அப்படிங்கிறத குறித்து உங்கள்கிட்ட சொல்ல நாங்கள் ஆசைப்படுறோம். ஏன்னா வந்து ஏற்கனவே நிறைய சேனல்ஸ் இருக்கு. இது போகாம இன்னொரு அடிஷ்னலா ஒரு சேனலா அப்படிங்கிற மாதிரி நீங்க யோசிக்க கூடாது. இந்த சேனலுடைய முக்கியமான நோக்கம் என்ன அப்படின்னா, வாலிபர்களுக்கு வேதாகமத்தை கொண்டு போய் சேர்க்கணும். ஏன்னா ஒரு கிறிஸ்தவரா இருக்கிற ஒரு வாலிபர் வேதாகமத்தை அறிகிறதன் மூலமா தான் அவர் வந்து இந்த அவருடைய வாழ்க்கையினுடைய அர்த்தத்தை தெரிந்து கொள்ள முடியும்னு நான் நினைக்கிறேன்.
வாலிபர்கள் ஏன் தேவனை தேடணும்?
வாலிபர்கள் ஏன் தேவனை தேடணும் அப்படின்னா பதில் சிம்பிளானது. ஏன்னா தேவன் தான் வாலிபர்ல படைச்சிருக்கிறது. பைபிள்ல பிரசங்கி 12வது அதிகாரம் 1வது வசனத்துல சொல்லியிருக்கு இல்லையா, வாலிபனே உன் இளமையில உன் சிருஷ்டிகரை நினை அப்படின்னு சொல்லியிருக்கு இல்லையா. அப்போ வந்து ஒரு வாலிபர் வந்து தன்னுடைய வாலிப காலத்துல தேவனை தேடணும். ஏன் வாலிபர்கள் தேவனை தேடணும் அப்படிங்கிறதுக்கான இன்னொரு காரணம் என்ன அப்படின்னா, ஒரு வாலிபர் தேவனை அறிஞ்சு கொள்றதின் மூலமா அவர் வந்து தன்னுடைய வாழ்க்கையினுடைய அர்த்தத்தை அவர் தெரிஞ்சுப்பார். அவர் தேவன் ஏன் மனுஷனை படைச்சார் அப்படிங்கிறதையும், ஒரு மனுஷனா இந்த பூமியில வாழ்ற ஒரு மனிதனுக்கு இந்த வாழ்க்கையில என்ன பலன் இருக்கு, அந்த மனிதன் இந்த வாழ்க்கையில எப்படி வாழணும், இந்த வாழ்க்கையை அர்த்தமுள்ள வாழ்க்கையை எப்படி வாழணும் அப்படிங்கிறத ஒரு வாலிபர் எப்படி தெரிஞ்சுப்பார் அப்படின்னா, அவர் வந்து தேவனை தேடுவதன் மூலமா தான் தெரிஞ்சுப்பார்.
பிரசங்கி புஸ்தகம் 12ஆம் அதிகாரத்துல 7வது வசனத்தை நீங்க பாருங்களேன். ஆவி தன்னை தந்த தேவனிடத்திற்கு மறுபடியும் போகிறதற்கு முன்னமும் அவரை உன் வாலிப பிரயாணத்தில் நினை அப்படின்னு பார்க்குறோம். எந்த ஒரு மனுஷனா இருந்தாலுமே, முக்கியமா வந்து யாரா இருந்தாலுமே வாலிப பிராயத்தில் இருந்து தான் மரித்து போகக்கூடியவர்களா இருக்கிறாங்க இல்லைங்களா? இப்போ உள்ள கரண்ட் சுச்சுவேஷன்ல வந்து நிறைய பேர் வாலிப பிராயத்தில் இருக்கிற நிறைய youth யங்கஸ்ட் வந்து சின்ன சின்ன விஷயங்கள் ப்ராப்ளத்தின் மூலமா என்ன பண்றாங்கன்னா அவங்க வந்து மரித்து போயிட்டு இருக்கு.
என்ன அப்படின்னா, வாலிபர்கள் வந்து தன்னுடைய வாழ்க்கையினுடைய அர்த்தத்தை அவங்க தெரிஞ்சுக்காத காரணத்தினால சின்ன சின்ன விஷயத்துக்காக மனம் கஷ்டப்பட்டு அவங்க என்ன பண்ணிடுறாங்க அப்படின்னா மறிச்சு போறாங்க. தன்னுடைய வாழ்க்கையை அவங்க வந்து வேஸ்ட் பண்ணிடுறாங்க. இதுவே அவங்க வந்து தேவனை தன்னுடைய வாழ்க்கையில தெரிஞ்சிருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு தன்னுடைய வாழ்க்கையினுடைய மதிப்பும் தன்னுடைய ஆத்மாவுடைய மதிப்பும் அவங்களுக்கு தெரியும். ஒருத்தர் ஏன் தேவனை தேடணும் அப்படின்னா, ஏன் ஒரு வாலிபர் ஏன் தேவனை தேடணும் அப்படின்னா, அவருடைய வாழ்க்கையினுடைய அர்த்தத்தையும் அவருடைய ஆத்மாவுடைய மதிப்பையும் அவர் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா அவர் கண்டிப்பா தேவனை தேடணும். வாலிபர்கள் தேவனை தேடுற காரியத்துல கொஞ்சம் கஷ்டப்படுறாங்க. ஏன் அவங்க தேவனை அதிகமா தேடுறது இல்லை?
இது எப்படி சொல்லலாம் அப்படின்னா வந்து நீங்க பாத்தீங்க அப்படின்னா ஒரு கண்ணுக்கு தெரியாத ஒரு காரியத்தை வந்து வாலிபர்கள் நம்ப மாட்டாங்க.
ஏன் அப்படின்னா மோஸ்ட்லி வந்து ப்ரூஃப் இப்போ வந்து கோர்ட்டில் நீங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ ஒருத்தருடைய தப்பை வந்து நிரூபிக்கணும் அப்படின்னா அவருக்கு ப்ரூஃப் வேணும். ப்ரூஃப் இருந்தால் தான் அவர் அந்த தப்பு செஞ்சிருக்கிறாரா இல்லையா அப்படின்னு தெரியும். அந்த மாதிரி வாலிபர்கள் வந்து ஒரு விஷயத்தை செய்கிறாங்க அப்படின்னா அது கண்ணால் பார்த்தா மட்டும்தான் அந்த விஷயத்தை உண்மையை நம்பி அவங்க வந்து செய்வாங்க.
அப்போ நீங்க சொல்றதை பார்த்தா வாலிபர்கள் தேவனை தேடாததுக்கு ஒரு காரணம் என்ன அப்படின்னா, அவங்க வந்து கண்ணுக்கு தெரியாத ஒரு விஷயத்த நம்ப மாட்டாங்க. அவங்க வந்து ஒரு விஷயத்த நம்பணும் அப்படின்னா அவங்களுக்கு ஒரு கண்ணுக்கு தெரியும், அதாவது கடவுள் இருக்கிறார் அப்படிங்கிறது ஒரு ப்ரூஃப் வேணும். இது ஒரு நல்ல பாயிண்ட். ஆனா தேவன் அதுக்கான ப்ரூஃபை கொடுத்திருக்காரா? நான் கடவுள் இருக்கிறார் அப்படிங்கறக்க ஒரு ப்ரூஃபை கொடுத்திருக்காரா அப்படின்னா கொடுத்திருக்காரு.
ஆமாம், கண்டிப்பாக கொடுத்துருக்கிறாரு.
சங்கீதம் 19 1வது வசனம், 2வது வசனம், 3வது வசனம். வானங்கள் தேவனுடைய மகிமையை வெளிப்படுத்துகிறது, ஆகாய விரிவு அவருடைய கரங்களின் கிரியையை அறிவிக்கிறது. பகலுக்கு பகல் வார்த்தைகளை பொழிகிறது, இரவுக்கு இரவு அறிவை தெரிவிக்கிறது. அவைகளுக்கு பேச்சும் இல்லை, வார்த்தையும் இல்லை, அவைகளின் சத்தம் கேட்கப்படுதலும் இல்லை. ஆகிலும் அவைகளின் சத்தம் பூமி எங்கும், அவைகளின் வசனங்கள் பூச்சக்கரத்தின் கடைசி வரைக்கும் செல்கிறது. அவைகளின் சூரியனுக்கு ஒரு கூடாரத்தை ஸ்தாபித்தார். இந்த வசன பகுதியில சங்கீதக்காரன் என்ன சொல்றாரு அப்படின்னா, தேவன் இருக்கிறார் அப்படிங்கிறத படைக்கப்பட்ட பொருட்கள் வந்து நிரூபிக்குது. நம்ம கன்னியாகுமரியில தானே இருக்கிறோம். கன்னியாகுமரியில என்ன ஃபேமஸ்?
கன்னியாகுமரியில் என்ன ஃபேமஸ் அப்படின்னா வந்து கன்னியாகுமரியில் வந்து சூரியன் வந்து உதிக்கிறதையும் மறைகிறதையும் வந்து நாம் பார்க்கலாம்.
உண்மை இல்லையா?
உண்மையாவே
நீங்க கன்னியாகுமரிக்கு வந்தீங்கன்னா அந்த கன்னியாகுமரியில இந்த ரெண்டு விஷயத்தையும் பார்க்க முடியும். சூரியன் ஒவ்வொரு நாளும் உதிக்கும் போதும் அஸ்தமிக்கும் போதும் அது மனிதர்கள் சொல்ற செய்தி என்ன அப்படின்னா, என்ன படைச்ச ஒருத்தர் இருக்கிறார் அப்படிங்கறது சொல்லுது. அதாவது சூரியன் ஒவ்வொரு வாட்டியும் உதிக்கும் போது நம்மளை பார்த்து சொல்ற செய்தி என்னன்னா, என்ன படைச்சவர் ஒருத்தர் இருக்கிறார், அவர் உங்களுக்கு இன்னொரு வாய்ப்பை கொடுத்திருக்கிறார் அப்படின்ட்டு என்ன பண்ணுதுன்னு சொல்லுது. அப்போ வாலிபர்கள் தேவனை தேடாததுக்கு ஒரு காரணம் வந்து அவங்க கண்ணால பாக்குறது என்ன பண்ண மாட்டாங்க, நம்ப மாட்டாங்க.
நம்ப மாட்டாங்க
ஆனா தேவன் ப்ரூஃபை கொடுத்திருக்காரு.
கண்டிப்பா. வேற என்ன காரணங்கள் இருக்குது அப்படின்னா இப்போ வந்து தேவனை பற்றி போதுமான அறிவு வந்து அவர்களுக்கு இல்லை அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
ஆமா, உண்மைதான். ஏன் தேவனை வந்து வாலிபர்கள் வந்து கொஞ்சம் போரான விஷயமா பாக்குறாங்க, ஜெபம் பண்றது போரான விஷயமா பாக்குறாங்க, செய்தி கேட்கறது ஒரு போரான விஷயம் பாக்குறாங்க. காரணம் என்ன அப்படின்னா, அவங்களுக்கு போதுமான அறிவு இல்லை, தேவனை பத்தி தானே அறிவு இல்லை. இதுக்காக நம்ம TJ BROADCAST start பண்ணப்பட்டது. தேவனை பற்றி அறிவு இருக்கணும். ஏன்னா தேவனை பற்றி அறிவு இருக்கிறதின் மூலமா தான் என்ன பண்ண முடியும் அப்படின்னா ஒருத்தர் தேவனை தேட முடியும். வேற ஏதாவது காரணங்கள் இருக்கா?
முக்கியமா வந்து சில வாலிபர்கள் வந்து தேவனை மூட நம்பிக்கையா பார்க்கறாங்க.
ஆமா ஆமா, அது ஒரு நல்ல காரணமா இருக்கும். ஏன்னா வாலிபர்கள் மூட நம்பிக்கைன்னு என்ன நினைக்கிறீங்க?
மூட நம்பிக்கை அப்படின்னா வந்து பாரம்பரியமா செய்யறது.
ஆமா இல்லையா? மூட நம்பிக்கை அப்படிங்கிறது ஒரு விஷயத்தை எதுக்கு செய்யறோம்னு தெரியாமலே செய்யறது.
செய்யறது.
அது வந்து அந்த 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 விஷயத்துல ஒரு பகுத்தறிவு இருக்காது. யாருமே அவங்களுக்கு வந்து கடவுளை குறிச்சும் அவர் எப்படிப்பட்டவர் அப்படிங்கிறத குறிச்சும் அவங்களுக்கு அறிவுபூர்வமா என்ன பண்ணல, சொல்லல, தெரியல.
தெரியல அவங்களுக்கு.
உண்மைதான். இஸ்ரவேல் ஜனங்கள் வந்து எகிப்துல அடிமையா இருக்கும்போது தேவன் அவங்களுக்கு விடுதலை கொடுத்தார். அப்படி விடுதலை கொடுக்கும்போது அவங்க வந்து எகிப்துல இருந்து புறப்பட்டு வருவதற்கும் போது அங்க தேவன் வந்து இஸ்ரவேல் ஜனங்களுக்கு கொடுத்த கட்டளை என்ன அப்படின்னா, நீங்க வந்து என்னை பத்தி உங்களுடைய பிள்ளைகள்கிட்ட சொல்லணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்லியிருந்தார். இந்த வசனம் வந்து யாத்ராகமத்துல இருக்கு. யாத்ராகமம் 12வது அதிகாரம் 25வது வசனம், 26வது வசனம், 27வது வசனம். அதாவது கர்த்தர் உங்களுக்கு தாம் சொன்னபடி கொடுக்க போகிற தேசத்திலே நீங்கள் போய் சேரும்போது இந்த ஆராதனையை கை கொள்ள கடவீர்கள். 26வது வசனத்துல, அப்பொழுது உங்கள் பிள்ளைகள் இந்த ஆராதனையின் கருத்து என்ன என்று கேட்டால், இது கர்த்தருடைய பஸ்காவாகிய பலி, அவர் எகிப்தியரை அதம் பண்ணி நம்முடைய வீடுகளை தப்ப பண்ணின போது எகிப்திலிருந்து இஸ்ரவேல் புத்திரருடைய வீடுகளை கடந்து போனார்கள் என்று நீங்கள் சொல்ல வேண்டும் என்றான். அப்பொழுது ஜனங்கள் தலைவணங்கி பணிந்து கொண்டார்கள். இங்க தேவன் இஸ்ரவேல் ஜனங்கள் கொடுத்த கட்டளை என்ன அப்படின்னா, உங்களுடைய பிள்ளைகள் வந்து ஆராதனை என்ன அப்படின்னு ஒரு கேள்வி கேட்பாங்க. இப்படி ஆராதனை அப்படிங்கிற ஒரு கேள்வி கேட்கும் போது அந்த ஆராதனையுடைய நோக்கத்தை நீங்க என்ன பண்ணுங்க, சொல்லுங்க. இன்னைக்கு அதிகமா மக்கள் வாலிபர்கள் வந்து ஆராதனையை கொஞ்சம் போரான விஷயமா பாக்குறதுக்கு ஒரு காரணம் என்ன அப்படின்னா, ஆராதனையை பத்தி தெளிவான ஒரு காரணம் அவங்களுக்கு தெரியல. இதுதான் இஸ்ரவேல் ஜனங்களுக்கு தேவன் சொல்லியிருந்தாரு, உங்களுடைய பிள்ளைகள் கேட்கும் போது அவங்களுக்கு சொல்லுங்க, அந்த ஆராதனையுடைய கருத்து என்ன அப்படின்னு சொல்லுங்க. அதன் மூலமா மூட நம்பிக்கை என்ன பண்ண முடியும் அப்படின்னா போக்க முடியும். ஏன்னா மூட நம்பிக்கை போகணும் அப்படின்னா உண்மை தெரியணும். உண்மை தெரியணும் அப்படின்னா அது வசனத்தினாலதான் தெரியும். ஒரு வாலிபர் வசனத்தை கற்றுக்கொள்கிறது மூலமா தான் அவர் அந்த தேவனை குறித்து இருக்கிற அவருக்கு இருக்கிற அந்த மூட நம்பிக்கை போகும்.
ஒரு வாலிபர்கள் வந்து எதை அவங்க பார்க்க வேண்டும் அப்படின்னா, மனிதர்கள் சொல்ற வார்த்தையை பார்க்காமல் வேத வசனம் என்ன சொல்கிறது அப்படிங்கிறத அவங்க பார்த்தாங்க அப்படின்னா அவங்களுடைய நம்பிக்கை எல்லாமே வந்து கரெக்டாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஒரே ஒரு வசனத்தை மட்டும் நம்ம வாசிக்கலாமே. 119ஆம் சங்கீதத்துல 9ஆம் வசனம் வந்து நமக்கு எல்லாம் தெரிஞ்ச ஒரு வசனம் தான். என்ன வசனம் அப்படின்னு நீங்களே வந்து உங்களுடைய இருதயத்தை நீங்க சொல்லிக்கோங்க. வாலிபனை தன் வழியை எதனால் சுத்தம் பண்ணுவான் அப்படின்னு பார்க்குறோம். சுத்தம் பண்ணுகிறது அப்படின்னு நீங்க பார்த்தனாலே வந்து நீங்க பார்த்தீங்க அப்படின்னா மோஸ்ட்லி வந்து இப்போ நமக்கு ஒரு வீடு, நமக்கு நம்ம ரூம் க்ளீனாக இருக்கணும் அப்படின்னா க்ளீனாக இருந்தால் தான் நம்ம அந்த ரூமுக்கு போகிறதுக்கு ரொம்ப ஆர்வமாக இருக்கும். க்ளீனாக இல்லை அப்படின்னா வந்து யாருமே அந்த ரூமுக்கு போக மாட்டாங்க. அந்த மாதிரி தான் இங்கே நாம் பார்க்குறோம், வாலிபன் தன் வழியை எதினால் சுத்தம் பண்ணுவான் அப்படின்னா வசனத்தின்படி தான் சுத்தம் பண்ண முடியும். அதே
உண்மையிலேயே வாலிபர்கள் தன்னுடைய வாழ்க்கையை அவங்க அர்த்தமுள்ளதாக வாழ்றதுக்கும் தங்களுடைய வாழ்க்கையை உண்மையாக வாழ்றதுக்கும் தேவனுடைய வார்த்தையை குறித்ததான அறிவு ஒவ்வொரு வாலிபருக்கும் இருக்கணும். ஒரு வாலிபன் தேவனை பற்றி அறிகிற அறிவின் மூலமா அவர் என்ன பண்ண முடியும்னா உணர்வடைந்து ஞானவனா இந்த பூமியில வாழ முடியும் அப்படிங்கிற நம்ம பார்க்கணும்.
சரி, ஓகே. நாங்கள் பேசினது சின்ன சின்ன கருத்துக்கள் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நினைக்கிறோம்.
பிடிச்சிருந்தா நீங்கள் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி ஒரு வீடியோ இருக்குது அப்படிங்கிறது உங்களுடைய இன்னும் சில சில இப்படிப்பட்ட ஒரு சேனல் இருக்குது அப்படிங்கிறத இன்னும் சில வாலிபர்களுக்கு நீங்கள் அறிமுகப்படுத்தி விடுங்க.
வேத வசனத்தை மெய்யாக படிக்கணும், வேத வசனத்தின் மூலமாக நாம் படிக்கணும் அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக எங்களுடைய கான்டாக்ட் கீழே இருக்கும், நீங்கள் வந்து எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். முக்கிய வரக்கூடிய இந்த மாதம் ஆகஸ்ட் மாதம் 15ஆம் தேதி நாமக்கல் மாவட்டத்தில் வச்சு ஒரு youth ரேலி அப்படின்னு ஒரு மீட்டிங் நடத்தலாம் நாங்கள் இருக்கிறோம். அதில் ஃபுல் அண்ட் ஃபுல் youth மீட்டிங்காக இருக்கும். youth ரேலி அப்படின்னு நாங்கள் கனெக்ட் பண்ணுறோம். உங்களுக்கு வரக்கு விருப்பம் இருந்துச்சு அப்படின்னா கீழே நாங்கள் வந்து அட்ரஸ் போட்டிருக்கோம், கான்டாக்ட் நம்பரும் போட்டிருக்கோம். நீங்கள் கால் பண்ணி என்ன பண்ணி
நீங்கள் வந்து தயவுசெய்து அதில் வந்து நீங்கள் ஒருவேளை நாமக்கல் பகுதியிலையோ இல்லை அதை சுற்றி இருக்கிறவராக இருப்பீர்களானால் நீங்கள் அந்த மீட்டிங்கில் வந்து கலந்துக்கோங்க. நன்றி.